தமிழகத்தில் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு ஓசூர் அருகே பாகலூரில் நடைபெற்ற போராட்டத்தில் பேருந்துகள் மீது கல்வீசி தாக்குதல் நடத்தியதாக முந்தைய அதிமுக ஆட்சி காலத்தில் விளையாட்டுத்துறை அமைச்சராக பதவி வகித்த பாலகிருஷ்ணா ரெட்டி மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இந்த வழக்கில் மொத்தமாக நூத்தி எட்டு பேர் மீது குற்றம் சாட்டப்பட்டிருந்த நிலையில் பதினாறு பேரை குற்றவாளிகள் என அறிவித்து சென்னை எம்பி எம்எல்ஏக்கள் மீதான வழக்குகளை விசாரிக்கும் சிறப்பு நீதிமன்றம் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஜனவரி ஏழாம் தேதி தீர்ப்பு கொடுத்தது. அதில் பாலகிருஷ்ணா ரெட்டிக்கு மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்னின் படி இரண்டு ஆண்டுகளுக்கு மேல் சிறை தண்டனை விதிக்கப்பட்டதால் பாலகிருஷ்ணா ரெட்டி தனது அமைச்சர் மற்றும் எம்எல்ஏ பதவியை இழந்தார். இதனையடுத்து சிறப்பு நீதிமன்ற தீர்ப்பை எதிர்த்து பாலகிருஷ்ணா ரெட்டி உட்பட பதினான்கு பேர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்தார்கள். இந்த வழக்கு நீதிபதி ஜெயச்சந்திரன் முன்னிலையில் விசாரணைக்கு வந்தது. அனைத்து தரப்பு வாதங்களும் நிறைவடைந்த நிலையில் ஜூன் இருபத்தி ஐந்தாம் தேதி தீர்ப்பு குறிப்பிடாமல் ஒத்திவைக்கப்பட்டது. இந்நிலையில் இந்த வழக்கின் தீர்ப்பு வெளியாகி உள்ளது. அதில் விசாரணையில் குறைபாடுகள் உள்ளதாகவும் உண்மையில் போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் யார் என்பதை அரசு தரப்பு கண்டறியவில்லை என கூறி முன்னாள் அமைச்சர் பாலகிருஷ்ணா ரெட்டிக்கு விதிக்கப்பட்ட மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனையை ரத்து செய்து உத்தரவிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.